சிங்கப்பூராக மாறவுள்ள இலங்கை வெளியான தகவல். இலங்கைக்கான வாகன இறக்குமதி ரணில் கைக்கு சென்ற அதிகாரம். கொழும்பிலிருந்து சென்ற பேருந்தை பயணிகளுடன் கடத்திய நபரால் பரபரப்பு. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், சிங்கப்பூரின் குடிவரவு குடியகல்வு ஆய்வு ஆணையத்தின் பிரதிநிதிகள் ஆறு பேர் ஒரு வார கால பயணமாக இலங்கை வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ளது. சிங்கப்பூர் உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் சண்முகத்திடம் அமைச்சர் டிரான் அலஸ் விடுத்த வேண்டுகோளுக்கமைய இந்த பயணம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சிங்கப்பூர் போன்ற தரத்தை அடைந்து மேம்படுத்த தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைத்து குடிவரவு முறையை மேம்படுத்த ஒத்துழைப்பை வழங்குவதே இந்த விஜயத்தின் நோக்கம் என அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் குடிவரவு விசா வழங்கல் மற்றும் குடியுரிமை தொடர்பான அனைத்து செயல்முறைகளையும் நவீனமயமாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் இந்த ஒத்துழைப்பு பங்களிப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலையம் மற்றும் குடிவரவு திணைக்களத்தின் அனைத்து அமைப்புகளின் செயற்பாடுகள் குறித்து விரிவான ஆய்வுகளுக்கு பின்னர் சிங்கப்பூரில் தற்போதுள்ள உயர்நிலையை கொண்டுவர பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை வழங்குமாறு சிங்கப்பூர் பிரதிநிதிகளிடம் அமைச்சர் கேட்டுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகள் நிதியமைச்சரான அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகன இறக்குமதி தடையை நான்கு கட்டங்களாக தளர்த்த பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த குழு தொடர்பான காலக்கெடுவையும் முன்வைத்துள்ளதுடன் குழுவின் பரிந்துரைகளை பரிசீலித்ததன் பின்னர் அதிபர் இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுப்பார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கினால் வருடாந்தம் சுமார் முன்னூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் சுங்க வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் வர்த்தக வாகனங்கள், பொது போக்குவரத்து சேவை வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதற்கும் இறுதியாக கார்கள் மற்றும் சொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கும் பரிந்துரைகள் வழங்கப்பட்டுள்ளன. கலேவெல பிரதேசத்தில் உள்ள கோட்டல் ஒன்றிற்கு அருகில் நிறுத்தப்பட்ட தனியார் பயணிகள் பேருந்து ஒன்று கடத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பேருந்தானது நிறுத்தப்பட்டு சாரதி, நடத்துனர் உள்ளிட்ட பயணிகள் உணவருந்த சென்றபோது குடிபோதையில் நபர் ஒருவர் பேருந்தை இயக்கி இப்பன் கட்டுவ மயானத்திற்கு அருகில் விட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தம்புள்ளை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநபர் ஒருவர் பேருந்தில் ஏறி அதை இயக்கி ஓட்ட ஆரம்பித்ததாகவும் மற்ற பயணிகள் பயந்து அலறியதாகவும் கூறப்படுகின்றது. கொழும்பு மற்றும் திருகோணமலை மூதூருக்கு இடையில் இயங்கும் இந்த தனியார் பயணிகள் பேருந்து மூதூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது நேற்று முன்தினம் இரவு பன்னிரண்டு மணி அளவில் பலால வெவ கோட்டலுக்கு அருகில் உணவுக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. பேருந்தில் இருந்த ஓட்டுநர், நடத்துனர் உட்பட சிலர் தேநீர் அருந்துவதற்காக கோட்டலுக்கு சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்போது இப்பன்கட்டுவா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கோட்டல் அருகே சாரதி மற்றும் நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. குடிபோதையில் இருந்ததாக கூறப்படும் அவர் கோட்டலை விட்டு வெளியேறி பேருந்தில் ஏறி அங்கிருந்த சாவியுடன் பேருந்தை இயக்கியுள்ளார். அத்துடன் பயணிகள் மற்றும் பேருந்துடன் தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதனை கண்ட பேருந்தின் நடத்துனர் மற்றும் சாரதி ஆகியோர் முச்சக்கர வண்டியில் ஏறி பலவந்தமாக எடுத்து சென்ற பேருந்தை துரத்தி சென்றுள்ளனர். இந்த நிலையில் குடிபோதையில் இருந்த நபர் இப்பன் கட்டுவ மயானத்திற்கு அருகில் பேருந்தை நிறுத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதற்குள் பேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் சென்றதாகவும் பயணிகள் மரண பீதியில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.